இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நல்லதுதான்.
SIR நல்லதான்.
அவசியம், கண்டிப்பா அவசியம்.
நல்லதுதான்.
அது எங்களுக்கு ஒரு இடைஞ்சலா தான் இருக்கு.
வீட்டுக்கு வந்து கணக்கெடுத்தா நானும் ஓகே சொல்லுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
SIR நல்லதுதான். வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. அதுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு ஸ்டாலின் வந்து இதெல்லாம் வந்து வாக்கு திருடுற வேலை அப்படின்னு சொல்றாரு. பாஜக ஏடிஎம்கே அது கண்டிப்பா வேணும், அப்பதான் யாருக்கு வாக்கு இருக்கு, உண்மையான வாக்காளர் யாருன்னு கண்டறிய முடியும் அப்படிங்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவசியம், கண்டிப்பா அவசியம்.
அது எதனால வேணுங்கிறீங்க?
ஒரிஜினல் யாரு, ஒரிஜினல் வாக்காளர் பட்டியல் யாருக்கான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் பண்றாங்க. அது ஒரிஜினல் கண்டிப்பா வேணும். ஏன்னா வந்து எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு பண்றதுக்கு அதுதான் பெஸ்ட்.
எது நல்லதாகுதோ அது நல்லபடியா செய்யட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது நல்லதுதான்.
இப்ப போய் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண அதெல்லாம் பண்றாங்க, அதெல்லாம் தேவையில்லாத வேலை. யாரும் ரெஸ்ட் எடுக்க முடியாது, அதுக்குன்னு வேலையை விட்டு போக முடியாது.
அது இருந்தா தானே நீங்க சரியான வாக்காளரா இல்லையான்னு தெரிய முடியும்.
அது எங்களுக்கு ஒரு இடைஞ்சலா தான் இருக்கு.
வாக்கெடுப்புன்றது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் எடுத்தான் ஆகணும் இல்லைங்களா? யாராவது இப்போ இறந்துட்டாங்க, வயசானவங்க இறந்துருப்பாங்க, போன வருஷம் இருந்திருப்பாங்க, இந்த வருஷம் இல்லாமல் போயிருப்பாங்க. வாக்காளர் கணக்கு எடுத்தால் தான் இத்தனை லட்சம் பேர் இருக்கலாம், இவ்வளோ கோடி பேர் இருக்காங்கன்னு தெரியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சியில் ஒரு எலெக்ஷன் வரும்போது எத்தனை பேருக்கு சீட் இருக்கும், எவ்வளோ பேருக்கு நம்ம வந்து கட்சி அமையுன்ற மாதிரி அது வரும். வாக்கெடுப்பு கண்டிப்பாக எடுத்தாகணும். SIR நல்லா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லதுதான்.
நல்லதுங்களா?
நல்லதுதான்.
பார்த்தா தான் தெரியும் ஆதரவா எதிர்ப்பான்னு. பார்க்காத முன்னாடி எப்படி தெரியும்?
கரெக்ட் தான். ஏன்னா நிறைய போலி வீட்டு வந்து ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காரு. நிறைய பேர் ஏதோ அழகி வந்து நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பண்றது நல்லது. ஏன்னா ஓட்டுன்றது ரொம்ப முக்கியம். யார் நிறைய பேர் சிட்டில ஓட்டு போடுறதே இல்ல, கிராம சைடுல ஓட்டு போடுறாங்க. அதனால எல்லாம் அவேர்னஸ் வேணும். அதான் அது கரெக்டா நினைக்கிறேன். நானும் அப்படி என்கரேஜ் பண்ணுவேன். எங்க வீட்டுக்கு வந்து கணக்கு எடுத்தா நானும் ஓகே சொல்லுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு இங்கே வாக்காளர் கிடையாது, நம்ம ஊர்ல திருச்சியில தான் நமக்கு ஓட்டு உரிமை எல்லாமே. ஸோ அதனால எனக்கு ஃபுல்லா அங்கே தான் போயிட்டு இருக்கு. இங்க என்ன நடக்குன்னு தெரியல.
ஆக்சுவலா வந்து ஜாதி வாரியா வந்து கணக்கு சொல்லியிருந்தாங்க, அதுதான் இன்னும் பெஸ்ட். இது எஸ்ஐயோட அது பெஸ்டா, அது பெஸ்ட்.
SIR வந்து அவசியம் தான்.
அவசியம் தான், கண்டிப்பா அவசியம் தான்.
எஸ்ஐஆர்ல வாக்கு திருட்டெல்லாம் நடக்கும், உங்க ஓட்டவே நீக்கிடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நார்த் இங்கே வந்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய ஓட்டுலாம் இப்போ இங்கே இருக்கு. இப்போ பீகார்ல போல ஆகுது, இப்போ ஓட்டு போல இருக்கு. இப்போ அவங்களுக்கும் இங்கேயே ஓட்டு போல சொல்றது இதாகும். ஆனால் SIR பணத்தில் வந்து அது கன்ஃபார்ம் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க சொல்றது இப்போ ஆளுங்கட்சினால அப்படி சொல்றாங்க. அது நார்மலாவே பண்ண வேண்டியதுதான், முன்னாடியே பண்ணியிருக்கணும். அவங்க இப்ப லேட்டா பண்றாங்க. ஸோ இதுக்காக நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் சொல்ல முடியாது. ஸோ அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க இப்போதைக்கு. கரெக்டாக தான்.
SIR நல்லதுதான்.
ஆமா, நல்லதுதான்.